நமக்கு டேட்டா டிஸ்ட்ரக்ஷன் இருக்கோ இல்லையோ, இருக்க மாதிரியான ஒரு உணர்வை கொண்டு வந்துட்டு ஒவ்வொரு தடவை நம்ம போனை, ஒவ்வொரு தடவை நம்ம டிவைஸை ஓபன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நோட் எடுத்து எந்த வேலைக்காக அதை ஓபன் பண்றோம் அப்படின்றத எழுதி வச்சுக்கலாம். நம்பர் டூ, பலதரப்பட்ட சந்தை. இதுல பலதரப்பட்ட சந்தை அப்படிங்கிறது இந்த எழுத்தாளர் சொல்றது இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டை. இந்த மார்க்கெட் ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த மார்க்கெட்ல கிடைக்கிற பொருட்களோட லிஸ்டும் பெருசு. உதாரணத்துக்கு ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் எடுத்துக்கோங்க. ஒரு போனையோ இல்ல டேபையோ எத்தனையோ பிராண்ட்ல எத்தனையோ விதமான டிவைஸ் கிடைக்குது. அந்த ஒவ்வொரு டிவைஸ்லயும் எத்தனையோ விதமான அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அந்த ஒவ்வொரு அப்ளிகேஷன்லயுமே விதவிதமான கண்டென்ட் இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு விதவிதமான சோசியல் மீடியா அப்ளிகேஷன்ஸ் எடுத்துக்கலாமா? இப்படி நம்ம கண்ணு முன்னாடியே விதவிதமா ரகரகமா பல விஷயங்கள் இருக்கும்போது ஒண்ணு நம்மளால வாங்க முடியலனாலும் இன்னும் ஒண்ணு நம்மளால வாங்க முடியும். ஒண்ணு நமக்கு பிடிக்கலனாலும் இன்னும் ஒண்ணு நமக்கு பிடிக்கும். பட் இதுக்கும் நம்ம கவனம் திருடு போறதுக்கும் என்ன சம்பந்தம்?